Nayakanai Ninra nanda gopan uḍaiya Nayakanai Ninra nanda gopan uḍaiya kōyil kāppānē koḍi tōnrum tōraṇa kōyil kāppānē koḍi tōnrum tōraṇa vāyil kāppānē maṇi kadavam tāḷ tiṛavāy vāyil kāppānē maṇi kadavam tāḷ tiṛavāy āyar ciṟumiyarō mukku arai parai āyar ciṟumiyarō mukku arai parai māyan maṇi vaṇṇan nennēle vāy nērndān māyan maṇi vaṇṇan nennāle vāy nērndān tōyōmāy vandōm tuyilezha pāḍuvān tōyōmāy vandōm tuyilezha pāḍuvān vāyāl munna munnam mātrattē ammā vāyāl munna munnam mātrattē ammā nī nēya nilai kadavam nī tēlōrembavār நேய நிலை கதவம் நீ கேளோரெம்பவார். ஆ.
ஓம் நம சிவாய. ஓம் நமோ நாராயணா. ஸ்ரீ குருபியோ நமஹ. பாசுரம் பதினாறாவதின் பொருள்: எங்களுடைய தலைவனாய் இருக்கின்ற நந்தகோபனின் திருமாளிகையை பாதுகாக்கும் காவலனே, கொடி தோரணம் கட்டப்பட்ட வாசலில் காவலனாக இருப்பவனே, ஆயர்குலம் சிறுமியரான எங்களுக்கு இந்த மாளிகை கதவை திறப்பாயாக. மாய செயல்கள் செய்பவனும் கரிய நிறத்தவனுமான கண்ணன் எங்களுக்கு ஒளி எழுப்பும் பறை தருவதாக நேற்றே சொல்லியிருக்கின்றான். அதனை பெற்றுச் செல்லவே நாங்கள் நீராடி வந்திருக்கின்றோம். அவனை துயல் எழுப்பும் பாடல்களையும் பாட உள்ளோம். அதெல்லாம் முடியாது என உன் வாயால் முதலேயே சொல்லிவிடாதே. மூடியுள்ள இந்த நிலக்கதவை எங்களுக்காக திறப்பாயாக என்று கூறுவதே இப்பாசுரத்தின் பொருள். ஓம் நமோ நாராயணா.